அனைவருக்கும் வணக்கம். அரசும் ஆலும். உலகத்துல எத்தனையோ மரங்கள் இருந்தாலும் அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் தனி சிறப்பு எப்பவுமே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அதை யாராலையுமே மறுக்க முடியாது. அரச மரம் வந்து நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஆக்சிஜனை இருபத்தி நாலு மணி நேரமும் வெளியிடுது. மற்ற மரங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பகல் நேரத்துல ஆக்சிஜனையும் இரவு நேரத்துல கார்பன் டை ஆக்சைடையும் வெளியிடுது. ஆனா அரச மரம் ஒரே ஒரு மரம் மட்டும்தான் நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஆக்சிஜனை இருபத்தி நாலு மணி நேரமும் வெளியிடுது. அப்படிப்பட்ட அரச மரம் ஞானம் தரும் போதி மரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆஹ் ஆலமரத்துக்கும் தனி சிறப்பு இருக்கு. மற்ற மரத்துலலாம் வேர் இத்து போயிடுச்சுன்னா அந்த மரம் விழுந்துடும். ஆனா ஆலமரத்துல மட்டும்தான் வேர் இத்து போயிட்டாலும் அந்த மரம் அதை தாங்கி பிடிச்சி உயிரோட இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, அரச மரம் மாதிரி எல்லா நேரமும் மத்தவங்களுக்கு உதவுறவங்களாகவும், ஆலமரம் மாதிரி உறவுகளால் உதவி உறவுகளால் தாங்கப்படுபவர்களாகவும் இருக்கணும் அப்படிங்கிற இந்த பாடத்தை இந்த ரெண்டு மரமும் நமக்கு கத்துக் கொடுக்குது. நன்றி.